Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்ம வீட்டிலையே தட்டு இட்லி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து தட்டு முழுக்க நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச இட்லி மாவை இதில் இந்த தட்டில் சேர்த்துக்கலாம். 2 கரண்டி மாவு. நான் வந்து மாவு கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவு தண்ணியாக தான் வச்சுருக்கேன். அப்போ தான் இட்லி நமக்கு சாஃப்டாக வரும். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ நார்மல் பிளேட்டை வச்சு நான் நம்ம ஊற்றி வச்ச இந்த தட்டை இட்லியை அதில் வைக்கிறேன். இப்போ இதை நல்லா மூடி போட்டு வச்சுக்கோங்க. இட்லி வந்து வரட்டும். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு இப்போ சூப்பரான தட்டு இட்லி வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. ஆவி பறக்க தட்டு இட்லி ரெடி. இப்போ இதை அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நார்மலாக செய்கிற இட்லியை விட இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இட்லி வந்திருக்குன்னு. இப்போ இதை அப்படியே சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு ஓரங்களில் எடுத்து விடுங்க. இட்லி அழகாக வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து விடுங்க. இப்போ இதே மாவு வந்து நீங்கள் ரொம்ப கட்டியாக ஊற்றுனீங்கன்னா நார்மல் இட்லி மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வருங்க. இது வந்து நான் சாஃப்டாக வேணுன்றதுக்காக மாவு கொஞ்சம் தண்ணியாக தாங்க சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த இட்லியை வந்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயே நாம் இட்லி பொடி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த இட்லி முழுக்க படுற மாதிரி இட்லி பொடி சேர்த்துட்டு இதுலேயே நாம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெயும் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நமக்கு தட்டு இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.